முத்தமிழ் பேரறிஞர் பட்டம் வைரமுத்து subavee மோதல் வெடித்தது. மதுரை தமிழ் இசைச்சங்கம் கவிஞர் வைரமுத்துவுக்கு முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டம் வழங்கி கௌரவிக்கிறது. மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் இந்த விழா நடைபெறுகிறது. அந்த விழாவில் அமைச்சர் தங்கம் தென்னரசு, மதுரை தமிழ் இசை சங்க தலைவர் ஏ.சி. முத்தையா, தேவகி முத்தையா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இந்த செய்தி வெளியானவுடன் பலர் வைரமுத்துவுக்கு வாழ்த்தும், பலர் அந்த பட்டத்தின் பெயரை வைத்து கேலி செய்தும் விமர்சனமும் செய்து வருகின்றனர். இப்படியிருக்க திராவிட இயக்க தமிழ் பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன் வைரமுத்துவுக்கு அந்த பட்டம் வழங்கப்படுவது வருத்தமளிக்கிறது என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அவர் பேசியிருப்பதாவது: நான் வைரமுத்து அவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் அவருடைய கவிதைகளின் மீது மிகுந்த ஈர்ப்பும் உடையவன். எனவே அவருக்கு பட்டம் வழங்கப்படும் என்ற செய்தி எனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் அப்பட்டத்தின் பெயர் முத்தமிழ் பேரறிஞர் என்பதை பார்த்தவுடன் அதிர்ச்சியாக இருந்தது. அதில் உனக்கு என்ன அதிர்ச்சி என்று கேட்கலாம். தலைவர் கலைஞர் அவர்களை முத்தமிழ் அறிஞர் என்று அழைக்கிறோம். அப்படி அழைக்கப்படுகின்ற போது கலைஞர்தான் என் தமிழ் ஆசான் என்று எப்போதும் வைரமுத்து சொல்வார். கலைஞர் முத்தமிழ் அறிஞர் என்றால் கவிஞர் வைரமுத்து முத்தமிழ் பேரறிஞர் என்று சொல்வது பொருத்தமாக இருக்காது என்பதுதான் என் கவலை. இப்போது கலைஞர் இல்லை, நாம் என்ன வருத்தப்படுகிறோம் என்றால் ஒரு பட்டம் அவருக்கு மட்டுமே உரியது என்று சொல்ல முடியாது. ஆனால் என்னை போலவே என்னை விட கூடுதலாக கலைஞர் இடத்தில் மதிப்பும் அன்பும் உடையவர் நண்பர் வைரமுத்து என்பதை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டத்தை அவர் ஏற்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவர் அறியாமல் தான் இந்த பட்டத்தை அவர்கள் அறிவித்திருப்பார்களோ என்று கூட நான் கருதுகிறேன். அப்படி அவர் அறியாமல் அறிவிக்கப்பட்டிருக்குமானால் வைரமுத்து அதனை மறுத்து விடுவதுதான் அவருக்கும் பெருமை, கலைஞருக்கும் அவர் காட்டுகிற மரியாதையாக அமையும். நான் இதை சொல்வது எந்த விதமான பொறாமை காரணமாக இல்லை. அவர் மீது அவதூறுகள் சுமத்தப்பட்ட போது ஆண்டாள் பற்றியும் திரைப்பட பாடகி அவர் மீது புகாரை வைத்த போதும் வைரமுத்துவுக்காக நான் பேசியிருக்கிறேன். அதனால் பெண் விடுதலை பேசுகிற தோழர்கள் மத்தியில் எனக்கு கெட்ட பெயர் கூட வந்திருக்கிறது. கலைஞர் முத்தமிழ் அறிஞர் என்றால் இன்னொருவரை முத்தமிழ் பேரறிஞர் என்று ஒப்ப என் மனசு இசையவில்லை. மதுரை தமிழிசை சங்கத்தினருக்கும் அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற பட்டம் கலைஞரை குறைவுபடுத்துவது போல் இருந்துவிடக்கூடாது. வைரமுத்து அவர்களை மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், அந்த பட்டத்தை மறுத்து விடுங்கள் என்று ஆதங்கத்தோடு subavee பேசிய வீடியோ கடந்த 3ஆம் தேதி வெளியானது. சுப வீரபாண்டியனின் இந்த ஆதங்க கருத்து அரசியல் மற்றும் இலக்கிய வட்டாரங்களில் பேசுபொருளானது. வைரமுத்துவுக்கு முத்தமிழ் பேரறிஞர் பட்டம் வழங்குவது தொடர்பான விவாதம் பூதாகரமாக வெடித்த பொழுது, பட்டம் பெறுகிறேன், இது சராசரி விருதல்ல, சரித்திர விருது, இந்த விருது எனக்கான பெருமையல்ல, என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது, விருதின் பெயர் முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று கவிதை நடையில் வைரமுத்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அந்த பட்டத்தை பெற நான் போகிறேன் என்று சுபவியின் கருத்தை மதிக்காமல் பதிவிட்டு விட்டார்.
ஆனால் விருதின் பெயரை மட்டும் முத்தமிழ் பெருங்கவிஞர் என்று மாற்றி பதிவிட்டதும் கவனிக்கத்தக்கது. இந்த சர்ச்சையில் இன்னொரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அதாவது கவியரசர் என்ற பட்டம் கண்ணதாசனுக்கு இருந்து வருகிறது. கண்ணதாசன் மேல் கருணாநிதிக்கு இருந்த காழ்ப்புணர்ச்சியில் வைரமுத்துவுக்கு கவி பேரரசு என்ற பட்டத்தை வழங்கினார் கருணாநிதி. அந்த செயலுக்காக தற்போது வரை கருணாநிதி விமர்சிக்கப்பட்டு வருகிறார். இப்படி இருக்கையில் கண்ணதாசனின் புகழுக்கு என்ன நேர்ந்ததோ அதே பிரச்சனை தற்போது கருணாநிதியின் புகழுக்கே நேர்ந்து விட்டது. அதில் என்ன ஸ்பெஷல் என்றால், எந்த மனிதரை வைத்து கண்ணதாசனின் புகழை குறைக்க வேண்டும் என்று கருணாநிதி நினைத்தாரோ அதே மனிதர் தற்போது அவரது பட்டத்திற்கும் பங்கம் விளைவிக்கப் போகிறார். இதற்கு பெயர்தான் கர்மா என்று தமிழக அரசியல் வரலாற்றை நன்கு கவனித்து வரும் விமர்சகர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.